மண்ணின் மேலே ஒரு வெண்மையான ஒளி பரவியது. இரவின் அமைதியை கூர்மையாக ஒளிர்த்துக் கொண்டிருந்த நிலவு வெகுநேரம் வானின் நடுவே நீந்திக் கொண்டிருந்தது. தூரத்தில் உள்ள சிறிய கிராமம் அதன் மௌனத்தை நிலவின் ஒளியால் மேலும் அழகாக்கிக் கொண்டிருந்தது. அந்த கிராமத்தில் இருந்தது ஒரு பழமையான மாளிகை. அந்த மாளிகையில் வசித்து வந்தது முதியவர் ராமையா. வயதாகி முதுகு வளைந்து விட்டாலும் அவருடைய கண்கள் இன்னும் கனலுமை ஒளியுடன் காணப்பட்டது. அவர் வாழ்வில் பெரும்பகுதியை இக்கிராமத்திலேயே கழித்திருந்தார். அவருடன் இவர்களாகவே கூட இருந்தது அவரது பேத்தி மஞ்சுளா. மஞ்சுளா சிறு வயதிலிருந்தே பாட்டனுடன் சேர்ந்து கதைகள் கேட்கும் பழக்கம் உடையவள். அவளுக்கு பிடித்தமானது நிலவு தூங்கும் நேரம் பற்றிய ஒரு பழங்கதை. இன்று இரவு தூங்குமுன் மஞ்சுளா பாட்டனிடம் கேட்டாள், பாட்டா, நிலவு தூங்கும் நேரம் பற்றிய கதையை சொல்லுங்கள். ராமையா மெலிதாக சிரித்தார். நீ அதைக் கேட்டிராத நாட்களே இல்லை. நிறைய ஆண்டுகளுக்கு முன்பு வானத்தில் நிலவு ஒளிர்ந்து கொண்டே இருந்தது. நாளும் நாளும் நிலவின் ஒளி குறையாமல் இருந்ததால் இரவின் அமைதியையும் இருண்ட தன்மையையும் மக்கள் மறந்து விட்டார்கள். அவர்கள் இரவிலும் உறங்காமல் வேலை செய்து கொண்டே இருந்தனர். அதைப் பார்த்த நிலவு மிகவும் வருந்தியது. மக்கள் உறங்கவே இல்லை. அவர்கள் ஒளியின் காரணமாக ஓய்வெடுக்க முடியவில்லை. நான் எப்போதாவது தூங்க வேண்டியது அவசியம் என்று முடிவு செய்தது. அதற்காக நிலவு தேவி பூமிக்கு வந்தார். அவர் கிராம மக்களிடம் ஒரு பரிந்துரை வைத்தார். ஒரு மாதத்திற்கொரு முறை நான் தூங்கப் போகிறேன். அந்த நாள் முழுவதும் இருள் நிறைந்திருக்கும். அது உங்கள் அனைவருக்கும் ஓய்வளிக்கும். மக்கள் முதலில் அச்சத்தில் உறைந்து விட்டார்கள். நீங்கள் ஒளி இல்லாமல் இரவு முழுவதும் இருக்க முடியுமா என கேட்டார்கள். நிலவு தேவி மெல்ல சிரித்தார். நீங்கள் பழகிக் கொள்வீர்கள். ஏனென்றால் இருள் இல்லையென்றால் ஒளியின் அருமை தெரியாது. அந்த நாளிலிருந்து மாதத்தில் ஒரு நாள் நிலவு தூங்கும் நேரம் என்று அழைக்கப்பட்டது. அந்த இரவு முழுவதும் இருள்தான். மக்கள் அந்த இரவில் வேலை செய்யாமல் ஓய்வெடுத்து உறங்கிவிடுவார்கள். இதனால் அவர்கள் அதிக உற்சாகத்துடன் புது நாளை தொடங்கலாம். அதுவே நிலவின் பரிசு. மஞ்சுளா உற்சாகமாக கைதட்டினாள். நல்ல கதை பாட்டா. ராமையா புன்னகைத்தார். ஆம், அதனால்தான் சில இரவுகளில் நிலவு மறைந்துவிடும். அதோ இன்று நிலவு தூங்கும் நேரம். மஞ்சுளா மேலே பார்த்தாள். வானம் இருண்டு போய் இருந்தது. நிலவின் ஒளியே இல்லை. அதை நினைத்து நாம் எல்லோரும் ஓய்வெடுத்து தூங்கலாம், இல்லையா என்று கூறியபடியே மஞ்சுளா உறங்கச் சென்றாள். வெளியே இரவு முழுவதும் அமைதியாக தொடர்ந்தது. நிலவு தூங்கிக் கொண்டிருந்தது.